ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வந்த யூபிஎஸ்சி சைட்டான notification தான் பார்க்க போகிறோம். இதுலேயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டூ டைப் ஆஃப் வந்துட்டு போஸ்டிங்ஸை வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்ப்போம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அரசு கீழே இருக்கிற இரநூத்தி முப்பது போஸ்டிங்ஸு வந்துட்டு வி- விட்டுருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் என்னென்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர், அப்படி இல்லைன்னா வந்துட்டு அக்கௌண்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற கேடரில் கேட்குறாங்க. டோட்டலாக one fifty six vacancy vacancy இருக்குது. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாயிரம் வந்துட்டு ஸ்டார்டிங் சேலரியாக சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இன்ஹேண்ட் வந்துட்டு தேர்ட்டி டு ஃபார்ட்டி வரும். வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பதுக்குள்ளார இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கும் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு துறையில் வந்துட்டு ஏதாவது ஒரு டிகிரி இல்லை யூஜி வந்து படிச்சிருந்தா அப்படியே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அசிஸ்டண்ட் ப்ராவிடென்ட் ஃபண்ட் கமிஷனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எழுபத்தி நாலு போஸ்டிங் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஏதாவது ஒரு யூஜி டிகிரி படிச்சிருக்கணும். பட் ஆனால் வந்துட்டு ஆஹ், நிறுவன சட்டம், தொழிலாளர், அது லேபர், பொது நிர்வாகம் போன்ற ஏதாவது ஒரு பிரிவில் தான் வந்துட்டு படிச்சிருந்தா முன்னுரிமை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் கொஞ்சம் யூஸ்ஃபுல் தான், யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இது இந்த போஸ்டிங்க்கு முப்பத்தஞ்சுக்குள்ளார இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு வந்துட்டு ஃபைவ் இயர்ஸ் ஆகும். இதே மாற்றுத்திறனாளி அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் ஆகவும் கொடுத்துருக்குறாங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு டென் ஃபைவ் இயர்ஸ் ஆகும், ஓபிசிக்கு வந்து த்ரீ இயர்ஸ் ஆகவும், மாற்றுத்திறனாளிக்கு வந்து டென் இயர்ஸ் ஆகவும் கொடுத்துருக்குறாங்க. இதே வந்துட்டு எப்படி வந்துட்டு சேலரி வந்துட்டு ஏழாவது ஊதிய குழு விதிமுறையின்படி அளிக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. தேர்வு செய்யும் முறை வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு எழுத்து தேர்வு இருக்கும், அப்புறம் நேர்முக தேர்வு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. விண்ணப்ப கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி, முன்னாள் இராணுவத்தினர், மாற்றுத்திறனாளி பிரிவினர் இவங்களுக்கெல்லாம் விலக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதர அனைத்து பிரிவினருக்கும் இதில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது, பட் இருக்காது, கொஞ்சம் வேறு ஃபீஸாக தான் இருக்கும். ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து விண்ணப்பிக்கும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி ஆன்லைன் அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு விண்ணப்பிச்சுக்கலாம். லாஸ்ட் டேட் வந்துட்டு eighteen eight two thousand twenty five. Thank you friends.